பிரபஞ்சத்தின் குரல் ஓம் என்பது தெய்வீக ஒலி வடிவம். பிரபஞ்சம் ஒலிக்கும் பிரணவ தத்துவம். தத்துவ வடிவமாகி உலகினை காக்கின்ற பரம்பொருள் இதன் ஒளி வடிவம். பரம்பொருளின் வடிவங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவம் உணர்த்தும். கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக கணபதியை சொல்கின்றோம். கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக கணபதியை சொல்கின்றோம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளாக அனைத்து கணங்களையும் தன்வசப்படுத்திய ஓம்கார தத்துவ ரூபம் கணநாயகம். அந்த மூலாதார சக்தியை கணேசனாக வணங்குகிறோம். விக்ன விநாயகனாக தொழுகின்றோம். செய்யும் செயல்கள் அனைத்திற்கும் மூல காரணமாகவும் முதற் பொருளாகவும் முப்பொருளாகவும் முதல் தலைவனாகவும் இருக்கும் கணநாயகனை கணபதியை தொழுது நாம் வணங்க வேண்டும். செயல்கள் செய்ய நாம் எண்ணுகிறோம். மனதில் எண்ணம் உதிக்கிறது. அதை செயலாக்க விழைகின்றோம். ஆனால் போதிய கிரியாசக்தி மனிதனிடம் இல்லை. காரியங்கள் செய்ய இச்சாசக்தி மட்டும் போதாது, கிரியாசக்தியை வேண்டும். கிரியாசக்தியை மனதிற்குள் மனிதனுக்குள் செலுத்துவது கணநாயகனின் சக்தியாகும். ஆகையால் எண்ணங்களெல்லாம் செயல் வடிவம் பெற, எண்ண நல்லவையெல்லாம் நடைபெற பஞ்சபூத பிரபஞ்ச சக்தியை அளிக்கும் காரிய சித்தியை வழங்கும் காரிய சித்தி விநாயகரை வணங்குவோம். வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.